ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் என்னோடய அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிற விஷயம் என்னென்னா, எனக்கு ஏற்பட்ட ஒரு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைக்கு பாபா எப்படி தீர்வு கொடுத்தார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தீர்வு கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறத விட என்னுடைய வாழ்க்கையை திருப்பி கொடுத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு மறுபிறவி கொடுத்தது பாபா தான் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு மிகையாகாது. ஏன்னா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த நேரத்தில் அதிகமாக எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஏற்படுற விஷயம் என்னென்னா, நமக்கு ஒரு உடம்பு சரியில்லையோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் முதல்ல வந்து நம்ம பயப்படுறோம். அதுதான் நமக்கு பெரிய பிரச்சனையேங்கிறத எனக்கு அன்னைக்கு பாபா உணர்த்தினார். பாபாவை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மனசு எப்படி இருக்கணுங்கிறத எனக்கு பாபா புரிய வச்சார். அதாவது எந்த நேரத்துலையும் நான் உன் கூட இருப்பேன், நீ பயப்படக்கூடாது அப்படிங்கிறத எனக்கு நிறைய இடங்கள்ல உணர்த்திட்டு தான் இருக்கிறார். ஆனாலும் சில நேரத்தில் நாம் அதை மறந்துட்டு தான் பயப்பட ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி தான் ஒரு நாள் எனக்கு என்ன ஏற்பட்டது அப்படின்னா, எனக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டாக்டரு சொல்லிட்டாங்க. இது எல்லா பெண்களுக்கும் ஏற்படுற ஒரு சராசரி பிரச்சனை தான். இது சாதாரண விஷயம்னு சொல்லிடவும் முடியாது. இதை ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு டாக்டர் வந்து நிறைய டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அந்த டெஸ்டெல்லாம் எடுத்ததில் எதுவுமே வந்து பிரச்சனை இல்லை, ஆப்ரேஷன் பண்ணலான்னு முடிவு வந்தது. அடுத்தது இன்னொரு டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, இது எடுத்த பிறகு தான் ஆப்ரேஷன் பண்ணலாமா வேணாமான்னு முடிவு பண்ணணுங்கும்போது அந்த டெஸ்ட்டை எடுக்கிறதுக்கு 4 நாள் ஆகும், நீங்கள் நான் ரிசல்ட் வர 4 நாள் ஆகும், 4 நாள் கழித்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த எடுத்துகிட்டு வந்து அன்னைக்கு நைட்லேருந்தே எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, அடுத்த நொடியிலேருந்து ஆரம்பித்தது தான் எனக்கு பயம். பயம் அப்படின்னு சொல்கிறத விட அந்த ரிசல்ட்டு வர வரையுமே நானாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்னுடைய சுய நினைவிலே நான் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம். அடுத்தது ஆப்ரேஷன் பண்ண போனால் எனக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறது பயம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தப்ப எனக்கு கொஞ்சம் மூச்சு திணறல் மாதிரி வந்திருந்தது. அதனால எனக்கு இப்போ வந்து நமக்கு திரும்பி பண்ணும்போது என்ன நடக்கும்னு அந்த பயம். ஆப்ரேஷன் தேட்டரை நினச்சி பார்க்கும்போதே எனக்கு நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால் இந்த 2 நாளில் தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, தூங்காமலும் இருக்க முடியல, தூங்கவும் முடியல. இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. முதல்ல வந்து நான் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிக்கணும். பயங்கிறது வந்து நமக்கு வந்திருக்க எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது பயம்தான் அப்படிங்கிறத நான் அன்னைக்கு உணர்ந்தேன்.
எந்த கடவுளை வழிபட்டாலும் வழிபடலைனாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து நம்ம தைரியமாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து நம்ம வெளியில் வர முடியும் அப்படிங்கிறத எனக்கு அன்றைக்கி உணர்த்தினது. இந்த 4 நாளில் இந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் இருந்ததில் எனக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. மூச்சு விடக்கூட என்னால் முடியாத அளவுக்கு யோசனை, என்ன கண்டிஷனில் இருந்தேன் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியாத ஒரு அளவில் நான் இருந்தேன். அன்னைக்கு நைட்டு பாபாக்கிட்ட, பாபா நான் என்னோட கண்டிஷன் இருக்கிறத பார்த்தா ஆப்ரேஷன் பண்ணாமலே எனக்கு எதாவது ஆகிடும் போல இருக்கே அப்படின்னு பாபாட்ட நான் வேண்டிக்கிட்டு தூங்கினேன். அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, பாபா வந்து அதாவது ஒரு எப்போதுமே வந்து யாராவது நமக்கு ரிலேட்டடாக இருக்கிறவங்க, அதாவது உறவு முறையாக உள்ளவங்களெல்லாம் நிறையா தடவை எனக்கு காமிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அன்னைக்கு ஒரு அப்பா வயதில் உள்ளவர் என்கிட்ட காமிச்சு, அவர் வந்து என்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது, உன்னுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் வந்துருச்சு, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக இருக்குது, நீ பயப்படாத அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்கிறாரு. சொல்லி முடித்த அடுத்த நிமிஷமே நான் முழிச்சிட்டேன். ஆனால் வீட்டில் இருக்க யாருக்கிட்டையும் என்னால் அந்த நேரத்தில் எழுப்பி சொல்ல முடியல. ஏன்னா 2 மணி 3 மணி இருக்கும் அந்த நேரம். அதனால் யாரையும் எழுப்பி விட சொல்லலை. அப்போவும் நான் அப்படியே தான் உட்காந்து காலையில் எப்போ விடியும் அப்படின்னு உட்காந்துருந்தேன். மறுநாள் காலையில் எந்திரிச்சவொடனே என்னுடைய கணவர்கிட்ட இது மாதிரி ரிப்போர்ட் வந்துட்டா பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க இன்னும் வரலை, இவன் இனிமேல் தான் நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு பரவாயில்ல அப்படின்ட்டு அன்னைக்கு சரி போய் வாங்கிட்டு வாங்கன்னு முதல்ல போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நான் ஏதோ கோவிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் அவர் ரிப்போர்ட்டோட வர்றார். ரிப்போர்ட்டோட வந்து என்ன கேட்டார்னா, முதல் கேள்வி, உனக்கு எப்படி ரிப்போர்ட் வந்ததுன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டார். அப்போ தான் நான் ஏன் ரிப்போர்ட் முன்னாடியே வந்துருச்சான்னு நான் கேட்டேன். ஆமாம், இது வந்து நேற்றே வந்துருச்சு, ஆனால் நான் உங்ககிட்ட காமிக்கல, இதை வந்து டாக்டர்கிட்ட காமிக்கணும், அவங்க இல்லைங்கிறதுனால நான் காமிக்கல, நம்மளாக படித்தா சரி வராது அப்படிங்கிறனால டாக்டர்கிட்ட காமிக்கணுங்கிறதுனால நான் உங்ககிட்ட சொல்லலை, ஏதாவது நினச்சி நம்ம பயந்துடக்கூடாதுங்கிறதுனால நான் மறைச்சிட்டேன் அப்படின்னாரு. உண்மையாக அப்போ தான் புரிஞ்சது பாபாவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சுங்கிறதும் உண்மையிலே ரிப்போர்ட் வந்துடுச்சுங்கிறதும் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. அப்போ தான் நான் என்னோடய கணவர்கிட்டையும் சொன்னேன், எனக்கு நேற்றே தெரியும், எனக்கு ரிப்போர்ட் வந்துடுச்சு, ஒன்றும் இல்லைங்கிறதும் தெரியும், வேணா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் எடுத்துகிட்டு டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது அதில் அவங்க உங்கள் ஒய்ஃபுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இப்போ கூட நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், நார்மலாக இருக்குது, மறுபடியும் வேறு ஏதாவது இந்த பிரச்சனை இதால் உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை வந்தால் நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா பார்த்துக்கலாம், விட்டுடுங்க, இப்போதைக்கு தேவையில்லை, அவங்க நார்மலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க.
இதை வந்து பாபாவுடைய அற்புதம்னு சொல்கிறதா, அதாவது அற்புதங்கிறதுக்கும் பாபா வந்து எல்லாத்துக்குமே ஒரு இது வச்சிருக்கிறார். நம்ம எந்த நிமிஷம் நம்ம வந்து கடைசி நிமிஷத்தில் போய் நிற்க போகிறோம் அப்படின்னு தெரியும் போது பாபா நம்மளை கையை பிடிச்சி இழுத்துடுறாரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து அந்த நிமிஷம் பாபா வந்து பேசாமல் இருந்திருந்தாருன்னா என்னுடைய நிலைமை என்ன வேணாலும் ஆயிருக்கும். அதாவது இந்த பயத்தில் நான் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு வேறு எது வேணாலும் எனக்கு நடந்திருக்கலாம். ஆனால் அந்த நிமிஷமே பாபா வந்து நான் உனக்கு ரொம்ப தாங்க முடியாத ஒரு துயரத்தில் இருக்கிற நேரத்தில் என்னை தட்டி எழுப்பி விட்டு இதை சொல்லிவிட்டு அவர் காட்சி கொடுத்தாரு. அப்படிங்கும்போது நாம் வந்து எதை பற்றியுமே கவலைப்படக்கூடாது, எந்த நிமிஷம் வேணாலும் அவர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறத உறுதியாக நினைக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இதை அவர் இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு காரணமே. எப்போதுமே பாபா வழிபடுறவங்க நிறையா பேருக்கு சில விஷயங்கள் நடக்கலைங்கும்போது எல்லாருக்குமே வந்து பயம் வரதான் செய்யும். உடனே நடக்கலைங்கும்போது பயம் வரும் தான். ஆனாலுமே அந்த நேரத்தில் நம்ம மனசை தைரியமாக நிச்சயம் பாபா ஏதாவது ஒரு நேரத்தில் நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்வார் அப்படிங்கிறத நம்ம நம்ப. இந்த நிமிஷம் நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னா இது பாபா கொடுத்த வரம்தான். பாபாவை பற்றி பேசணும் அப்படின்னா என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் பேசிக்கிட்டே இருக்கணும், அவருக்கு நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும். இதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை அப்படின்னு சொல்லலாம். பாபாவை நம்புகிறவங்களை என்றைக்குமே கைவிட மாட்டார் அப்படிங்கிறத எல்லாருமே நம்புவோம். வாழ்க வளமுடன்.